உறவுகளுக்கு வணக்கம். ஆரியமும் திராவிடமும் ஒன்று அப்படிங்கிறதுக்கு எவ்வளவோ சான்றுகளை தமிழ் தேசியர்கள் காலகாலமாக சொல்லிகிட்ருக்குறாங்க. ஆனால் திராவிட கூடாரங்களில் இருக்கக்கூடிய தமிழர்கள் இன்னும் அதை முழுமையாக உள்வாங்கி புரிந்து கொள்ளாமல் இருக்கிறாங்க. பலர் வேறு வழி இல்லாமல் தொடர்றாங்க. இது மிகுந்த வேதனையை கொடுக்குது. இது கண்டிப்பாக உங்களுக்கும் வேதனையாக தான் இருக்கும். ஆகையினால் திராவிட கூடாரங்களில் இருக்கக்கூடியவங்க இதை சிந்திச்சு நீங்கள் வெளியில் வரணும். இப்போ முருகன் கோயிலுக்காக ஆறுபடை வீடுகளை ஒரு இடத்துல திட்டமிட்டு உருவாக்கி வாக்கு அரசியலுக்காக தமிழ் கடவுள் முருகனுடைய அடையாளத்தை பறித்து சுப்பிரமணிய கடவுளாக்கி அந்த அடையாளத்தை மறைப்பதற்காகவும் தமிழ் மொழியை அழிப்பதற்காகவும் பாஜக ஒரு பெரிய நாசக்கார திட்டமாக தான் அந்த திட்டத்தில் வந்து முருகனை அடமானம் வச்சு அந்த வேலையை செஞ்சிட்ருக்கிறாங்க. அதுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடியது திமுக. ஐயா தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய பொதுச் செயலாளர் சொன்னது போல் தமிழில் குடமுழுக்கு கூடாது என்பதை தடுக்கிறவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா ஆரியம், பாஜக, காங்கிரஸ் எல்லாம் ஒன்று தான். ஆனால் தமிழ் மொழியில் கோரிக்கை வைக்கிறதையே தடுக்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா திமுக, திராவிடம். அதிமுகவும் அதில் பெரிய ஒன்றும் அவங்க அமைதியாக இருக்காங்களே தவிர அவங்களும் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நாங்களும் திராவிடம் தான் பெருமை பேசிக்குவாங்க. ஆக இந்த அதிமுக திமுகவாக இருக்கட்டும், பாஜக காங்கிரஸாக இருக்கட்டும், இவங்களுடைய நோக்கம் என்பது தமிழையும் தமிழ் மொழியையும் தமிழ்நாட்டு மக்களையும் தமிழருடைய வளங்களையும் சூறையாடி கொளுத்து இவ்வளவு நாளாக இருக்கிறாங்க. இன்னமும் அது அவங்களுக்கு அது போதலை. தமிழ் மீண்டும் மீண்டும் அவங்களுக்கு வந்து பெரிய அச்சத்தை ஏற்படுத்திகிட்டே இருக்குது. தமிழர்கள் எல்லாவற்றிலும் எழுந்து எழுந்து அவங்கள அடிக்கிறாங்க. அதனால் பாஜக போட்டிருக்க அந்த பெரிய திட்டத்துக்கு முழுக்க முழுக்க பின்னணியிலிருந்து வேலை செய்கிறது திமுக தான், திமுக தான், திமுக தான். இப்போ அந்த மாநாட்டில் பேசின, முருகன் மாநாட்டில் பேசின பவன் கல்யாண் வந்து முருகன் தான் என்ன இங்கே வரவழைச்சார், வர சொன்னார் அப்படின்னு பேசினார். அதுக்கு பதில் சொன்ன திராவிட அமைச்சர் சேகர்பாபு என்ன சொல்கிறாரு, அவர் வந்து இதெல்லாம் பேச வேண்டியதில்லை, அவர் வந்து வேணும்னா அவர் வந்து சென்னையில் வந்து போட்டியிடட்டும், போட்டியிட்டு ஜெயிச்சு காமிக்கட்டும், அதுக்கப்புறம் நாங்கள் சொல்கிறத கேட்குறோம் அப்படின்றாரு. இதையே ஒரு துருப்புச்சீட்டாக வச்சுக்கிட்டு பவன் கல்யாணை பாஜக சார்பில் சென்னையில் போட்டியிட வச்சு வெளில வச்சாலும் வெளில வைப்பாங்க. இதே திமுக கூட இருந்தே வேலை செய்யும், கூட இருந்தே வேலை செய்யும். இப்போது திமுக இத்தனை ஆண்டு காலம் 50 ஆண்டுகளுக்கு மேலே பாஜகவுக்கும் காங்கிரஸுக்கும் ஒரு மேலாளராக தான் மதுரை இங்கே நம்ம தமிழ்நாட்டில் வேலை செஞ்சாங்க. இப்போ மேலாளர் பதவியெல்லாம் தேவையில்லை, நானே நேரடியாக வந்து வேலை பார்த்துக்கிறேன்னு பாஜக நேரடியாக களத்துக்கு வந்துருச்சு. அதனால் திமுகவை அந்த இடத்த விட்டு நகர்த்தி விட்டுட்டு அவங்களே நேரடியாக கீழே இறங்கி களமிறங்கி வேலை செய்கிறதுக்கான முயற்சி பண்ணுறாங்க. அப்போ வேறு வழி இல்லை, இவங்க கொள்ளையடித்த காசை காப்பாற்றிக்கிறதுக்காகவும் மீதம் இருக்கக்கூடிய வாழக்கூடிய நாட்களில் பதவியோடு வாழ்வதற்காகவும் திமுக எதை வேண்டுமானாலும் செய்யும். தமிழர்களே சிந்தியுங்கள், ஆரிய திராவிடத்தை புறக்கணியுங்கள்.